வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில். அரிசி ஆலைகளில் இன்று முதல் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பம். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி அடுத்த வாரம் நாட்டுக்கு வரும். உப்பு இறக்குமதிக்கு அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. பிரான்சுக்கு நாடு கடத்தப்படவுள்ள ஆவா குழு தலைவர். ஒன்றிணைக்கப்படவுள்ள இரு அமைச்சுக்கள். இலங்கையர்களுக்கு ஜப்பான் அரசாங்கம் வழங்கிய பெறுமதிமிக்க நிவாரணங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்கள் ஊர்காவற்துறை பதில் நீதவான் ஷாலினி ஜெயபாலசந்திரன் முன்னிலையில் ஆயப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இலங்கை கடல் எல்லையை மீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் ராமேஸ்வரம் மண்டபம் வடக்கு மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்து எட்டு இந்திய மீனவர்களும் இரு படகுகளுடன் இன்று அதிகாலை நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டு கடற்தொழில் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எழுபது படகுகளுடன் ஐநூற்றி முப்பத்தி ஏழு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரிசி ஆலைகளில் இன்று முதல் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரிசி ஆலைகளில் இருந்து நாளாந்தம் விநியோகிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் அறிக்கையை பெற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று முதல் பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகளில் சோதனைகள் நடத்தப்படவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள பிரதான எட்டு அரிசி ஆலைகளில் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் அரளிய, நியூரத்ன, நிபுணர், லக், ஷகல் மேனக, கிரு, ஜெயவிக்ரம மற்றும் விகேன ஆகிய அரிசி ஆலைகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி அடுத்த வாரம் நாட்டுக்கு வருமென அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரிசியை இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கம் வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய பல இறக்குமதியாளர்கள் ஏற்கனவே அரிசி இறக்குமதிக்கு முன்பதிவு செய்துள்ளதாக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இருந்து குறித்த அரிசி தொகை முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அடுத்த வாரத்துக்குள் அது நாட்டுக்கு கிடைக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உப்பு இறக்குமதிக்கு அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. உப்பு உற்பத்தியின் போது ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை முன்வைத்து நிறுவனங்கள் இந்த அனுமதியினை கோரியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொழில் அமைச்சுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை உப்பு நிறுவனத்திடம் வினவிய போது தற்போது பன்னிரண்டு மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பில் உள்ளதாக நிறுவனத்தின் பொது முகாமையாளர் ஆர் எம் குணரத்ன தெரிவித்தார். இந்த உப்பு தொகை எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்கு போதுமானது என அவர் கூறினார். மழையுடனான வானிலையால் கடந்த காலங்களில் உப்பு உற்பத்தி குறைவடைந்ததாக ஆர் எம் குணரத்ன தெரிவித்தார். ஆவா என்ற சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் கும்பலின் தலைவர் என நம்பப்படும் பிரசன்னா நல்லலிங்கம் என்ற இலங்கையர் ஒருவர் கொலை மற்றும் கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் பிரான்சுக்கு நாடு கடத்தப்படவுள்ளதாக கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நல்லலிங்கம் இலங்கை மற்றும் பிரான்ஸ் அதிகாரிகளிடமிருந்து தப்பியோடிய நிலையில் இந்த வருட தொடக்கத்தில் கனடாவின் டொரண்டோவில் கைது செய்யப்பட்டார். அயந்தன் சுப்பிரமணியம் என்ற பெயரை பயன்படுத்தும் நல்லலிங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் பாரிஸின் புறநகர் பகுதியான லாகோர்னியோவில் வன்முறை தாக்குதலில் ஈடுபட்டார் என்று பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்தனர். இக்குழுவின் எதிரி குழுவான எல்சி பாய்ஸ் என்ற குழுவைச் சேர்ந்த கும்பலை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அபிராமன் பாலகிருஷ்ணன் என்ற ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் படுகாயமடைந்தார். கத்திகள் மற்றும் ஆயுதம் ஏந்தியவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டதுடன் நல்லலிங்கம் தான் இந்த தாக்குதலை திட்டமிட்டு வழிநடத்தியதாக நீதிமன்ற ஆவணங்கள் காட்டுகின்றன. சம்பவத்தின் போது நல்லலிங்கம் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிவகுமாரன் ஜீவரத்னாவை கொலை செய்ததற்காக இலங்கையில் தேடப்பட்டு வந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரிஸ் உணவகம் ஒன்றில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயலில் பங்கு வகித்ததற்காக மூன்றாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் நல்லலிங்கம் பிரான்சிலும் குற்றம் சாட்டப்பட்ட வரலாற்றையும் கொண்டிருந்தார். சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு அலுவலர்கள் ஆகிய துறைகள் முதன்முறையாக ஒரே அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஏழில் உள்ள ரோல்ஸ் கேஸ் வளாகத்தில் இன்று எட்டாம் திகதி ஆரம்பமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச பஜார் மற்றும் கலாச்சார விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அண்மைய சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள இளைஞர்களுக்கு ஆதரவாக ஜப்பான் அரசாங்கம் அன்னளவாக ரூபா முன்னூறு மில்லியன் பெறுமதிமிக்க நிவாரணங்களை வழங்கியுள்ளது. இலங்கையில் உள்ள ஜப்பானிய தூதரகம் மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட அவசர கால பொருட்கள் சனிக்கிழமை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தன. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில். அரிசி ஆலைகளில் இன்று முதல் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பம். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி அடுத்த வாரம் நாட்டுக்கு வரும். உப்பு இறக்குமதிக்கு அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. பிரான்சுக்கு நாடு கடத்தப்படவுள்ள ஆவா குழு தலைவர், ஒன்றிணைக்கப்படவுள்ள இரு அமைச்சுக்கள், இலங்கையர்களுக்கு ஜப்பான் அரசாங்கம் வழங்கிய பெறுமதிமிக்க நிவாரணங்கள்.